அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். குரு பெயர்ச்சி 2025 வருகிற 15/5/2025 அன்று குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது விடாமுயற்சியால் வேலை தொழில் சிறக்கும் காலம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். விடாமுயற்சியால் வேலை தொழில் சிறக்கும் காலம். இப்போ தலைப்பு அறிவுறுத்தலேருந்து புரிஞ்சிருக்கலாம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வேலை தொழிலை சிறப்படைய செய்ய முடியும். அப்போ பிரச்சனைகள் குழப்பங்கள் வரும். ஏன்னா இந்த குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு வருகிறார். அது கொஞ்சம் சுமாரானது. அதனால் உங்களுக்கு எத்தனை சதவீத நன்மைகள் வரும் அப்படின்னா 50-50 தான். 50%. நல்ல தசாபுத்தி இருந்தால் தப்பிச்சுக்குவீங்க. இல்லாட்டி தேவையில்லாத முயற்சிகளில் ஈடுபட்டு விரயங்கள், பகை, விரோதம், கடன், இது மாதிரி வெட்டி அலைச்சல், வீண் விரயமாகிறது அப்படிங்கிற மாதிரி முயற்சிகளை பண்ணிடுவீங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓரளவு உடம்பு நல்லா இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் உங்கள் முயற்சிகளில் ஒரு தேவையற்ற முயற்சிகள், அதனால் பிரச்சனைகள், அதனால் கடனில் மாட்டிக்கிறது, பகை விரோதத்தில் மாட்டிக்கிற மாதிரி வருங்கிறதுல கவனமாக இருக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்தளவுக்கு சரியில்லை. குரு பகவான் 2, 5, 7, 9 வர்றப்ப தான் சிறப்பாக இருக்கும். 6ஆம் இடத்துல போய் மறையிறது அவ்வளவு நல்லதில்லை. இருந்தாலும் விடாமுயற்சியால் அப்படின்னு இருக்கேன். விடாமுயற்சியோட சலிப்பு இல்லாமல் அலைச்சல், போட்டி, பொறாமைகள், பிரச்சனைகள் வந்தாலும் நான் என்னால் முடிஞ்சதை செஞ்சிருவேன் அப்படின்ட்டு செய்யணும். எப்போ அந்த மாதிரி பவர் வரும் அப்படின்னா அந்த மெடிடேட் பண்ணுறப்ப தான். ஈகோவில் இருந்தீங்கன்னா சோர்ந்துருவீங்க.
வீக்காக இருந்தீங்கன்னா எப்பா நம்மளாலாம் முடியாதுன்றவீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா மனசு சமநிலையில் இருக்கும். அப்படி தான் இருக்கும், பார்த்துக்குவோம் அப்படின்னு விடாமல் தொடர்ச்சியாக எத்தனை வாட்டி ஃபெயிலியர் ஆனாலும் விடாமல் செஞ்சு சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. பெயர் புகழ் கிடைக்கும். நேம் ஃபேம் மாத்திரமல்ல, தன வருவாயும் கிடைக்கும். அந்தஸ்தும் உயரும். இந்த காலகட்டத்தில் புதிதாக தொழில் வேலை வாய்ப்புகளும் அமையும் சில பேருக்கு. அது நல்லா கொஞ்சம் உங்களுக்கு அந்த திறமை, அந்த அனுபவம் இருந்தால் அந்த மாதிரி தொழில்களை செய்யலாம். இல்லாட்டி இப்போ ஏதோ வருது தொழில் வேலை வாய்ப்பு வருது அப்படின்னு எடுத்து செஞ்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க. நல்ல தசாபுத்தி இருந்தால் தப்பிச்சிருவீங்க. கெட்ட தசாபுத்தின்னாக்கா டோட்டலாக லாஸ் ஆகிடும், கடனில் மாற்ற மாதிரி ஆகும். ஜாக்கிரதை. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள்லாம் வரும். நிதானமாக எடுக்கணும். இதே இது உங்கள் பிறந்த ஏரியா, உங்கள் வீடு, ரொம்ப தெரிஞ்சவங்க அந்த ஏரியாவெல்லாம் விட்டுட்டு சேஃப் ஜோன்பாங்க. சேஃப் ஜோன், அதாவது ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இடத்துலேருந்து தூரக்கு போயிடணும். வெளிநாடு இல்லாட்டி வெளி மாநிலமாவது போயிடணும். அது மாதிரிலாம் போனீங்கன்னாக்கா ஓரளவு நன்மைகளை பார்க்கலாம். இந்த 50%ங்கிறது அதிகமாக வரும். யாருக்கு அது மாதிரி வாய்ப்புகள் வரும்னா நல்ல தசாபுத்தி இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் வரும். மற்றவங்க அதையும் கவனிச்சிக்கணும். அங்கே போய் ஏதாவது வெளிநாடு போகிறேன்னு சொல்லிட்டு உருப்படா ஆளுங்கள்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு அவர் பணத்தை ஒண்டி வாங்கிட்டு காணாம போயிட்டார், உங்களுக்கு விசா அனுப்பலை, வேலைக்கு அனுப்பலை அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னாக்கா சிக்கல், பார்த்துக்கங்க. ஸோ தீவிரமாக ஒரு ஆலோசனையெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரு விழிப்புணர்வோடு செயல்படணும். அந்த விழிப்புணர்வோடு செயல்படணுன்னாலே மெடிடேட் பண்ணிக்கணும். இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா அதை ஒரு 10 மினிட்ஸ் அதை செஞ்சுக்கணும். செஞ்சுட்டு இன் அடிஷன் டு that ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காரணும்னு பல வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேன். அவ்வளோ சொல்லியும் பல பேர் செய்ய மாட்டேங்கிறீங்க. செஞ்சால் அந்த சேஞ்சஸை பார்ப்பீங்க. சில கமெண்ட்ஸு அதில் சொல்கிறாங்க அந்த பாசிட்டிவாக கையோடு நீங்கள் செய்யணும். இப்போ கொஞ்சம் நேரம் சரியில்லைங்கிறதால மகர லக்னம் சோர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு விடாமுயற்சியையும் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு கடன், பகை, விரோதத்தில் மாட்டிக்க மாட்டீங்க. வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக வராது. அப்படி ஒரு திருப்தியாக மாறிடும். பரவாயில்லப்பா, சற்று அலைச்சல், போட்டி, பொறாமைகள், சிக்கல்கள் இருந்தாலும் ஜெயிச்சோம்ல, முடிச்சோம்ல அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு அந்த சூழல் வரும். புதிய வேலைவாய்ப்பு வர்றப்ப நல்ல கொஞ்சம் பொருத்தம் பார்த்து பார்ட்னர்ஷிப் மாதிரி வச்சுக்கிட்டு செய்யணும். நீங்கள் இண்டிவிஜுவலாக செய்கிறீங்கன்னாலும் அந்த வேலை தொழில் கொடுக்கக்கூடியவங்க அதோட தன்மை, புதிதாக ஒரு வேலையை எடுத்து செய்யறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிச்சு செய்யணும். ஒரு அனுபவம் இல்லை உள்ள வேலையினாலே கொஞ்சம் 6ஆம் இடத்துல குரு இருக்கிறப்ப தன வருவாயில் சிக்கல் வரும், கடனில் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ரொம்ப கவனமாக இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இந்த குரு பகவானும் 15/5/2025 மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பயணிப்பார். எது வரைக்கும்னா 14/6/2025 வரைக்குமே. அந்த மிருகசீர்ஷ நட்சத்திரம்ங்கிறது அது டேஞ்சர் உங்களுக்கு. 4, 11 கூடிய பாதகாதிபதியோட நட்சத்திரம் இருந்தாலும் அந்த செவ்வாய் 7ஆம் இடத்துல நீச்சகதியில் இருக்கார். அதனால் மற்றவங்க சூழலை ஒண்டி ஸ்டடி பண்ணிக்கணும். பார்ட்னர்ஸ் கூட சேர்ந்து செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் பொருத்தம் பார்த்துக்கணும். ஏன்னா வீக்கான ஆளை, தப்பான ஆளை, அந்த அளவுக்கு திறமையற்ற ஆளை நம்பி ஏமாறுற மாதிரி ஆகிடும். அந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது பெரிய அளவுக்கு இழப்புக்கள், பெரிய அளவுக்கு பாதகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி வந்துடும். ஸோ மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பயணிக்கிறப்ப எச்சரிக்கையாக மகர லக்னம் மகர ராசி அன்புள்ளங்கள் இருக்கணும். எது வரைக்கும்னா 14/6/2025 வரைக்கும். அதற்கு அடுத்தது திருவாதிரை நட்சத்திரத்தில் பயணிப்பார். அதாவது ராகுவோட சாரத்தில். இந்த ராகுவோட சாரத்தில் பயணிக்கிறப்ப நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு ஃபியூ டேஸ்லேயே அவர் அந்த ராகு 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். That is மீனத்தில் பயணித்து கொண்டிருப்பவர் கும்பத்திற்கு வந்துடுவார். அப்போ சர்ப்ப தோஷமாக இருக்கும். 2ல் ராகு, 8ல் கேதுன்னு. அதுவும் பார்ட்னர் வழியாக முறிவு, பிரிவு, சிக்கல்கள் ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு ராகு கேது பயிற்சி சரியில்லை. பட் சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆக ராகு கேது சரியில்லை, குரு பகவான் சரியில்லை, பெரிய மேஜர் கோள்களில் சனி ஒண்டி நல்லா இருக்கார் 3ஆம் இடத்துல. அதனால் விடாமுயற்சியை வச்சுக்கிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடைய தனத்தை பார்த்துடலாம். ஏன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய 5, 10 கூடைய அந்த சுக்கிரனோடு இணைந்து உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி சனி இருக்கார். சுக்கிரனும் உச்சமாக இருக்கிறார். அதனால் தொட்டது தொடங்கும். முயற்சி செய்த விஷயத்தில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். என்ன தடைகள் வரப்ப, பிரச்சனை வர்றப்ப விட்டுறக்கூடாது. பட் ராகு கேது வர்றப்ப பேச்சில் கவனம், குடும்பத்தில் கவனம், பார்ட்னர் வழியாலாம் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி முறிவு பிரிவுன்னு வந்துடும். இந்த ராகு சாரம் அப்படிங்கிறது ஓரளவு இந்த 2, 8ல் இருக்கிறது இப்போ அந்தளவுக்கு நல்லா இல்லை. பார்ட்னர் வழி முறிவு பிரிவு வரும்ன்ட்டேன்.
இதே நல்ல பார்ட்னராக, that is யோக ராகுவாக இருந்தால் நல்ல பார்ட்னராக அமைஞ்சிருவாங்க. நீடித்த பார்ட்னர்ஸாக நீடித்த பங்குகள் கிடைக்கிற மாதிரிலாம் வரும். அதுக்கு ஒரு இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறதால ஒரு 20-25% தான் ஒர்க் அவுட் ஆகும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தையும் லிங்க் பண்ணிக்கிறதுக்கு ஒரு டெக்னிக் சொல்லிடுறேன். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அந்த ராகு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ராசிகளில் இருந்தப்ப நீங்கள் பிறந்திருந்தீங்க, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நான் சொன்ன அந்த மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக யோகமாக இருக்கும். நல்ல பார்ட்னர், ஸ்கில்டு பர்சன் வருவாங்க. நீங்கள் கொஞ்சோண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்டேருந்து கற்றுக்கிற மாதிரியோ அண்டு கொஞ்சோண்டு உழைப்பை போட்டுட்டு மிகப்பெரிய லாபம், நீடித்த பங்குகள் கிடைக்கிற மாதிரி வந்துடும். அப்படி யோகமாக மாறிடும். அவங்களெல்லாம் விட்டுறக்கூடாது. நல்ல தசாபுத்தி இருந்தாலும் இப்போ அந்த ராகு சாரத்தில் பயணிக்கிறப்ப நல்ல பார்ட்னர் வருவாங்க. நல்ல பொருத்தம் பார்த்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங்காக பார்ட்னராக இருப்பாங்க. நீங்களும் அவங்களும் மட்டும் பார்ட்னராக இருக்கிற மாதிரி இல்லை, உங்கள் பிள்ளைங்களும் உங்கள் பிள்ளை அவங்க பிள்ளை ரெண்டு பேர் பிள்ளைங்களும், அதாவது தொடர்ச்சியாக பரம்பரையாக பார்ட்னர்ஷிப் மாதிரிலாம் போகிற மாதிரிலாம் பண்ணிடுவீங்க. அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நல்ல இது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 13/8 வரைக்கும் அவர் ராகு சாரத்தில் பயணிப்பார். 14/6/2025லேருந்து 13/8 உங்கள் ஜாதகத்தையும் பார்த்துட்டிங்கன்னா அந்த பீரியடு ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை அந்த இடத்துல இல்லை மேஷ, ரிஷபம், கடகம், கன்னி, மகரத்தில் இல்லைன்னா எச்சரிக்கையாக தான் இருக்கணும். பார்ட்னர் வழி முறிவு பிரிவு வராதபடி தப்பிச்சுக்கணும். அண்டு 13/8/2025க்கு அப்புறம் குரு தன்னுடைய சொந்த சாரத்தில் பயணிப்பார். அப்போதும் புதிய முயற்சிகள் பண்ணுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையற்ற அலைச்சல், விரயங்கள், பிரச்சனைகள், கடனில் மாட்டிக்கிறதுன்னு பண்ணும். ஸோ ராகு சாரம், செவ்வாய் சாரம் எல்லாமே சுமாராக இருக்குது. ராகு சாரத்தில் ஒண்டி உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா அப்போ சூப்பராக இருக்கும், அதில் செய்யலாம். இல்லாட்டி சிக்கல் தான். இந்த மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாக தான் கிடக்கணும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாது. Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னா அடிக்கடி மாற்றக்கூடாது, அது தொடர்ச்சியாக பண்ணிவிட்டு இன் அடிஷன் டு that ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துருக்கணும். அப்படி மூச்சை கவனிக்கணும். அப்படி பண்ணுறப்ப அது ஒர்க் அவுட் ஆகும். அந்த வெளியில் உள்ள ஆள் மறைஞ்சிருவார், உள்ளே இருக்கிற ஆள் சொல்கிறதெல்லாம் காதில் விழும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதில் நீங்கள் தப்பிச்சுக்கலாம். பெரிய கோள்கள் அப்படி இப்படி 6ஆம் இடத்துக்கு வந்தாலும் ராகு கேது சரியில்லைன்னாலும் கவலைப்பட வேண்டாம். இந்த சனி பகவான் உங்கள் தொட்டது தொடங்குற மாதிரி அதிரடி லாபங்கள், நல்ல பார்ட்னர்ஸ் அமைச்சு கொடுப்பார். அப்படி ஒரு தைரியம், தன்னம்பிக்கை வரும். நல்ல பார்ட்னர் இருக்கார்ப்பா அப்படின்ட்டு. அதை செஞ்சிட்டிங்கன்னா இந்த குரு பயிற்சி பெரிய அளவுக்கு, ஏன்னா 50% தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு நன்மைகள், பெரிய அளவுக்கு நஷ்டங்கள் இல்லாமல் அந்த 50%ங்கிறத மிக அதிக நன்மைகள் பெற மாதிரி மாற்றிக்கலாம். இது 20-25% தாங்கிறதால ரொம்ப மேஜர் டெசிஷன் எடுக்கிறப்ப யோசிச்சு செய்யணும். பார்ட்னரை சேர்த்துக்கிறதுக்கும் கடன் வாங்கி அதை இதை செய்யறதுக்கும் யோசிச்சு செய்யணும். இல்லாட்டி அது அது விரயமாயிடும். கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு 3, 12 குடையவனாக இருக்கான். அவன் 6ஆம் இடத்துல உட்காந்து சும்மா இல்லாமல் எதையாவது செஞ்சு சிக்கலில் மாட்டிக்குவீங்க. இதே கொஞ்சம் மெடிடேட்லாம் பண்ணிட்டு பண்ணுறப்ப அது விபரீத ராஜயோகமாக மாறும். ஏன்னா கோள்கள் கெடுக்க முடியாதுன்னு இருக்கேன். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு நான் அந்த கொடுத்த அறிவுறுத்தலை, தடைகள், பிரச்சனைகள், அலைச்சல் இருந்தாலும் விடாதீங்க. விடாமுயற்சியால் வேலை தொழில் சிறக்கும் காலம். நீங்கள் செய்கிற வேலையில் நீங்கள் ஒரு ஆளுன்னு நிரூபிக்கக்கூடிய காலமாக, சிறப்படையக்கூடிய காலமாக மாறும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.